எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
உங்களுக்கு தேவையான விஷயங்களை கலெக்டர் மேடம் பேசி செஞ்சு தருவாங்க. ரோட்டை ஆக்கிரமிக்க கூடாதுங்கிறது மட்டும் எங்களோடது, சரிங்களாமா? ஒரு ஒரு வேளை எடுத்துக்கங்கம்மா, கோச்சிக்காதீங்க.
நீங்க சாயந்தரம் வரைக்கும் டைம் கொடுங்க, ஒரு மணி நேரத்துல எடுக்க முடியாது. அஞ்சு மணிக்குள்ள எல்லாத்தையும் எடுத்துடுறோம்.
இல்லைம்மா, சொல்கிற கேளுங்க, நம்ம மேலே இருந்து எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
ஆ சரி
இப்போ நீங்கள் மூஞ்சிகளில் கூட யாராவது போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு எடுத்துட்டு இருக்காங்கன்னு. நீங்கள் சாலையோர வியாபாரிகள் கஷ்டப்படுறீங்கன்னு ஒரு காரணத்துக்காக தான் இவ்வளோ தூரம் மட்டும் இறங்கி பேசுகிறோம், சரிங்களா?
சரிங்க.
கொஞ்சம் வேகமாக எடுத்துடணும். நீங்கள் எவ்வளோ
வரி கட்டி இருக்கிறோம், லைசன்ஸ் வாங்கி இருக்கிறோம், எல்லாமே செஞ்சிருக்கிறோம். எங்களை இப்படி பிறந்த வச்சா நாங்க எங்கேயா போவோம்? யார் யா எங்களை பாப்பா? மூணு பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒரு பையன் இருக்கியா, நாங்க எப்படி காப்பாற்ற முடியும்? இதை வச்சுதான் நாங்க ஜீவிக்கிறோம். வேற எங்களுக்கு வழி இல்லையா, எந்த வருமானம் கிடையாதுயா எங்களுக்கு. நீங்க ஐயா ஐயா எங்களுக்கு தயவு பண்ணி எங்களுக்கு நான் போட்ட இடத்துல நாங்க டிராபிக் வராத அளவுக்கு நாங்க கடையை போட்டுக்கிறோங்க ஐயா. எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு கொடுக்கணும் ஐயா. கிருபையோட நீங்க கேட்கறோம், கெஞ்சி மன்றாடி கேட்கறோம் ஐயா.
ஒண்ணு ஒண்ணு நாங்க பாதிக்கப்பட்டு அன்னாடு கண்ணீருக்குள்ள நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் சார். ஒரு தகரம் போட்டா தகரம் போட விடுறதில்ல, ஒரு பாய் கட்டினா பாய் கட்டுறதில்ல. வெயிலையும் மழையிலும் நாங்க கஷ்டப்பட்டு எங்க மக்களை நாங்க தொண்ணூறு நூறு பேர் இன்னைக்கு கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. நூற்றுக்கணக்கான எங்க கடைக்காரங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. யார் சார் இன்னைக்கு எங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்கா? ஹோட்டல்காரவங்க நல்லா இருக்காங்க. ஒரு இட்லி பதினஞ்சு ரூபா கொடுத்து இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து இருக்காங்க. சாலை ஓரத்துல பத்து ரூபாய்க்கு இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு வழி இல்லை. நாங்க என்ன செய்ய முடியும் அந்த சூழ்நிலையில? எங்க பிள்ளைகளை பார்ப்போமா, வாங்கின லோனை கட்டுவோமா, கடையை தேடி வீட்டை ஓடி வைண்டாங்க. வீட்டுல என்ன வருமானம் இருக்கு சார் சொல்லுங்க? சாலை ஓரத்திலே இல்லாத வருமானம் வீட்டுல போய் வச்சு எந்த வருமானத்தை வச்சு நாங்க செய்ய முடியும்?
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் சாலையோர கடைகளை நகராட்சி நிர்வாகம் ஆக்கிரமிப்பை அகற்றுவதாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நான் வந்து ஹைவே சிஐ, இங்கே வந்து நீ ரோட்டோரத்தில் ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது மட்டும்தான் நான் சொல்ல முடியுங்கம்மா, சரிங்களா? உங்களுக்கு அடுத்த ஒரு வாழ்வாதாரம் வேணும் அப்படின்னா நீங்கள் வட்டாட்சியர் போய் பாருங்க, ஆர்டிஓ சார் போய் பாருங்க, அவங்க உங்களுக்கு தேவையான விஷயங்களை கலெக்டர் மேடம் பேசி செஞ்சு தருவாங்க. ரோட்டை ஆக்கிரமிக்க கூடாதுங்கிறது மட்டும் எங்களோடது, சரிங்களாம்மா? ஒரு ஒரு வேளை எடுத்துக்கங்கம்மா, கோச்சிக்காதீங்க.
நீங்க சாயந்தரம் வரைக்கும் டைம் கொடுங்க, ஒரு மணி நேரத்துல எடுக்க முடியாது. அஞ்சு மணிக்குள்ள எல்லாத்தையும் எடுத்துடுறோம்.
இல்லைம்மா, சொல்கிற கேளுங்க, நம்ம மேலே இருந்து எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
ஆ சரி
இப்போ நீங்கள் மூஞ்சிகளில் கூட யாராவது போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு எடுத்துட்டு இருக்காங்கன்னு. நீங்கள் சாலையோர வியாபாரிகள் கஷ்டப்படுறீங்கன்னு ஒரு காரணத்துக்காக தான் இவ்வளோ தூரம் மட்டும் இறங்கி பேசுகிறோம், சரிங்களா?
சரிங்க.
கொஞ்சம் வேகமாக எடுத்துடணும். நீங்கள் எவ்வளோ
வரி கட்டி இருக்கிறோம், லைசன்ஸ் வாங்கி இருக்கிறோம், எல்லாமே செஞ்சிருக்கிறோம். எங்களை இப்படி பிறந்த வச்சா நாங்க எங்கேயா போவோம்? யார் யா எங்களை பாப்பா? மூணு பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒரு பையன் இருக்கியா, நாங்க எப்படி காப்பாற்ற முடியும்? இதை வச்சுதான் நாங்க ஜீவிக்கிறோம். வேற எங்களுக்கு வழி இல்லையா, எந்த வருமானம் கிடையாதுயா எங்களுக்கு. நீங்க ஐயா ஐயா எங்களுக்கு தயவு பண்ணி எங்களுக்கு நான் போட்ட இடத்துல நாங்க டிராபிக் வராத அளவுக்கு நாங்க கடையை போட்டுக்கிறோங்க ஐயா. எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு கொடுக்கணும் ஐயா. கிருபையோட நீங்க கேட்கறோம், கெஞ்சி மன்றாடி கேட்கறோம் ஐயா.
சாலையோரத்தில் வெளிநீர் வீழ்ச்சியில் ஒரு நாற்பது வருஷமாக கடை வச்சு இந்த வயிற்று பிழப்புக்காக நாங்கள் எங்கள் குழந்தைங்களை வளர்க்குறதுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு இங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு எங்களை அகற்ற சொன்னாங்க. இருபுறமும் அகற்றுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதில் வந்து இப்போதைக்கு வந்து பத்து பதினஞ்சு கடைகளை மட்டும் வெக்கேட் பண்ணிட்டு மீதி முப்பது அறுபது கடைகளை அப்படியே அவங்க வேணாம், அதை எடுக்க வேணாம்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க. பாதிக்கப்பட்ட எங்களால் ரொம்ப கஷ்டப்படுறவங்களை மட்டும்தான் ரொம்ப பாதிப்புக்குள்ள இருக்கிறோம் நாங்கள். இந்த சூழ்நிலையில எங்கள் லோன் வாங்கி வச்சிருக்கோம். கவர்மெண்ட்ல ஒரு லோன் வாங்கி வச்சிருக்கோம். கவர்மெண்ட் ப்ராப்பர் பூரா எங்கள் அவங்ககிட்ட கொடுக்குறோன்னு கூட நாங்கள் சொல்லி பார்த்துட்டோம். எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் தாங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டம் கீழ்த்தர கீழ்நிலையில நாங்கள் இருக்கோம். இந்த சூழ்நிலையில எங்களை வந்து இப்படி ஆக்கிரமிப்பா கஞ்சன் அன்னைக்கு கஷ்டப்படுறவங்களை இப்படி செய்கிறீங்களான்னு கேட்டதுக்கு, இந்த இடத்துல நாங்கள் உங்களுக்கு இடம் கொடுக்க கிடையாது, கவர்மெண்ட் இடம் வந்து கொடுக்கப்பட்டது எதுக்கு, உங்களுக்கு எங்கேயோ கொண்டு வச்சு எங்கேயோ பிழைச்சிக்கங்க, நான் ஹைவேஸ்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஐயா வந்து ஹைவேஸ் ஜேய் வந்து இப்போ தான் சொல்லிட்டு போனார். அதுக்கு முன்னால் டவுன்ஷிப்பு காரவங்களும் வந்து எங்களை வந்து நீங்கள் நாங்கள் கொடுத்த கடையை நீங்கள் எடுத்து தான் தீரணும்னு சொல்லி எங்கள் ஆக்கிரமிப்பை எல்லாத்தையும் எடுத்து ஒதுக்குப்புறமாக கொடுத்துறாங்க. இந்த சூழ்நிலையில பாதி கடைங்க அப்படியே இருக்குது. நூறு கடை கொடுத்துருக்காங்க.
எங்களெல்லாம் உள்ள வந்து பாதி போடுங்க, எங்கிட்ட ஒதுக்கி போடுங்க சொல்லிட்டு காலையில இருந்து சொன்னார் ஹைவேஸ்காரரு.
ஒதுக்கு
சரின்னு திருப்பி
ஒதுக்குப்புறமான கடை
சொன்னதுக்காக நாங்களும் உள்ள தள்ளி போட்டோம்.
வந்துட்டு எல்லாமே போட்டோம்.
எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு.
முப்பத்தஞ்சு கடை முப்பத்தி ஏழு கடை இருந்தது. அந்த கடைக்கு பின்னால நூறு கடை கவுன்சிலர் மூலியமாக இங்க வந்துருச்சு. அந்த கடைக்காரங்க பாதி பேரு வாடகைக்கு விட்டுருக்காங்க, பாதி கடைகளை வித்துருக்காங்க, பாதி கடைக்காரங்க ரெண்டு ரெண்டு கடை கொடுத்துருக்காங்க. ஒரே ஃபேமிலிக்கு ரெண்டு ரெண்டு கடை கொடுத்து அவங்களோட கடை ஆக்கிரமிப்புகள் அதிகமாக அவங்க தான் வச்சிருக்காங்களோ. ஒத்த ஒத்த கஞ்சி கடை கொடுத்துருக்கவங்களுக்கு கஞ்சிக்கு வழி இல்லாமல் நாங்கள் நிற்கிறோம் இன்னைக்கு பிளாட்ஃபார்ம்ல. எல்லாரும் கொடுத்தவங்க ரெண்டு ரெண்டு கடை வாடகை கூட்ட கடைக்காரவங்களாம் நிம்மதியான சாலை ஓரத்தில் வியாபாரம் பண்றதுக்கு நின்றுட்டு இருக்காங்க. நாங்க இன்ன வரைக்கும் ஒரு பச்சை தண்ணி வாயில தண்ணி ஊத்துற கூட இல்லை, தண்ணி கூட வழி இல்லாம நாங்க நின்றுட்டு இருக்கோம். இப்ப எங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்க தான் எங்களுக்கு மேல இடத்துல இருந்து பெர்மிஷன் வாங்கி எப்பயுமே எடுக்காத அளவுக்கு நீங்க தான் எங்களுக்கு கொடுக்கணும். நாங்க அந்த அளவுக்கு கண்ணீரோட நாங்க இருக்கிறோம். எங்களுக்கான கடையை கொடுத்தாதான் எங்களால் இன்னைக்கு கஞ்சி குடிக்க முடியும், நாங்க வீட்டுல போய் நிம்மதியா இருக்க முடியும். இல்லையா நாங்க சாகத்தான் வேணும். என் குழந்தைகளை போட்டு நாங்க சாகத்தான் வேணும். நாங்க சாகுறது சரின்னு சொன்னாங்கன்னா அந்த கவர்மெண்ட் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டோம். எங்களுக்கு எதுவுமே வேணாம். ஆதார் கார்டு வேணாம், ரேஷன் கார்டு வேணாம், எந்த உரிமைகளும் எங்களுக்கு வேணவே வேணாம், எதுவுமே வேணாம்.
கடைக்கு லைசன்ஸ் வேற கொடுத்துருக்காங்க,
அவங்க கொடுத்த லோனை நாங்க எப்படி சார் கட்ட முடியும்? கவர்மெண்ட் அந்த கடையை பார்த்து தானே நீங்க லோன் கொடுத்துருக்கீங்க.
லோன் கொடுத்தாங்க.
அந்த லோனே இல்லை, எப்படி கட்ட முடியும்? எந்த வீட்டுல வருமானம் இருந்தா நாங்க ஏன் சாலை ஓரத்துல கடை வைக்கிறோம்?
எங்களுக்கு வருமானம் இருந்தா இங்க ஃபேக்டரி இருக்கா, இல்ல விவசாய காடு இருக்கா? எல்லாம் ஆக்கிரமித்து எல்லாமே பில்டிங் கட்டிட்டாங்க. எந்த எந்த பழப்பை வச்சு நாங்க சாப்பிட முடியும்? அதுக்கான வாழ்வாதாரத்தை நீங்க தான் செய்யணும். நாங்க படுற கஷ்ட வேதனைகள் மழையிலும் தண்ணியிலையும் புயல்லையும்.